தமிழகத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களின் மொத்த எண்ணிக்கையின்படி, அதாவது என்ன சொல்கிறாங்க, தமிழகத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் எத்தனை எத்தனை தொகுதி இருக்குது? இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி. அப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதினா எத்தனை உறுப்பினர்கள் இருப்பாங்க? இரநூத்தி முப்பத்தி நாலு உறுப்பினர்கள் தான் இருப்பாங்க. சரியா? அப்போது இது என்ன சொல்ல வராங்கன்னா, அதில் அமைச்சர்களின் எண்ணிக்கை எவ்வளோ இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ அமைச்சர்களின் எவ்வளோ எண்ணிக்கை எவ்வளோ இருக்கணும்னா பதினஞ்சு விழுக்காடு இருக்கணும். அந்த இரநூத்தி முப்பத்தி நாலில் பதினஞ்சு விழுக்காடு, எப்பயுமே அமைச்சர்கள் பதினஞ்சு விழுக்காடு தான். அப்போ எத்தனை தொகுதி? இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குது. சப்போஸ் முந்நூறு தொகுதினா முந்நூறு தொகுதியில் பதினஞ்சு விழுக்காடு எவ்வளோ அப்படிங்கிறத பார்ப்பாங்க. நம்மளுக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு இருக்கனால இரநூத்தி முப்பத்தி நாலில் பதினஞ்சு விழுக்காடு எவ்வளோன்னா முப்பத்தி ஆறு. அப்போ அந்த முப்பத்தி ஆறு பேர் தான் யாராக இருப்பாங்களாம்? அமைச்சர்களாக இருக்கலாம். அந்த முப்பத்தி ஆறு அமை துறைகள் வந்து ஒதுக்கப்பட்டு வச்சுருப்பாங்க. முப்பத்தி ஆறு அமைச்சர்களும் இருக்கலாம், இல்லைன்னா ஒரு அமைச்சர்களுக்கு ரெண்டு மூணு துறைகளை சேர்த்து ஒரு முப்பது அமைச்சர்களும் வச்சுக்கலாம். பட் அதிகபட்சமாக எவ்வளோ இருக்கணும்? முப்பத்தி ஆறு தான் இருக்கணும். அதை தான் இதில் வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு இயற்றப்பட்ட தமிழ்நாடு சட்ட மேலவை நீக்கம் மசோதா மூலம் தமிழ்நாட்டில் சட்ட மேலவை நீக்கப்பட்டது. இச்சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு நவம்பர் முதல் நாளன்று நடைமுறைக்கு வந்தது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் அப்போ உங்களுக்கு சொல்லியிருந்தேன் தெரியுமா, எம்எல்ஏ எம்எல்சின்னு, அதாவது மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, சட்டப்பேரவை. தமிழ்நாட்டில் சட்டப்பேரவை இருக்குது, ஆனால் எம்எல்சி இல்லைன்னு சொல்லியிருந்தேன். அதாவது மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில். இந்த கவுன்சில் என்னது? சட்ட மேலவை. இந்த மேலவை வந்து தமிழ்நாட்டில் கிடையாது, இந்தியாவிலேயே மொத்தம் ஆறு மாநிலத்தில் தான் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். என்னென்னு சொல்லியிருந்தேன்? தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, பீகார், அப்புறம் மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ், இந்த மாதிரி ஆறு மாநிலங்களில் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அப்போ அந்த ஆறு மாநிலங்களில் சட்ட மேலவையும் இருக்குது, சட்ட பேரவையும் இருக்குது. அதாவது கீழவை தான் பேரவை. ஓகேவா? ஆனால் தமிழ்நாட்டில் என்ன இல்லை? ரெண்டு இதில் மேலவை மட்டும் இல்லை, எம்எல்சி இல்லை, எம்எல்ஏ இருக்குது. ஓகேவா? அதை தான் சொல்கிறாங்க. அப்போது நான் தமிழ்நாட்டில் இந்த எம்எல்ஏ எம்எல்சி அப்படிங்கிற இந்த மேலவையை எப்போது நீக்குனாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ஒரு மசோதா போட்டு அந்த எண்பத்தி ஆறில் நவம்பர் மாதம் முதல் நாள்லேயே என்ன பண்ணிட்டாங்க? யாருடைய பீரியடு அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுங்கிறது கலைஞர் மு கருணாநிதி முன்னாள் முதல்வர் அவர்களுடைய பீரியடில் தான் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சட்ட மேலவை நீக்கிட்டாங்க. அப்போ எப்போ கேட்டாலும் நம்ம சொல்லணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு சட்ட மேலவை நீக்கப்பட்டது அப்படின்னு. நெக்ஸ்ட் பாருங்க, ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஆறாம் நாளில் விக்டோரியா மகாராணி வழங்கிய காப்புரிமை கடிதத்தின் மூலம் சென்னை, மும்பை, கொல்கத்தா ஆகிய மாகாணங்களில் உயர்நீதிமன்றங்கள் தோற்றுவிக்கப்பட்டன. அப்போது யாருடைய காப்புரிமையின் அடிப்படையில் வந்து இது பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தோற்றுவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா உயர்நீதிமன்றங்கள் தான். சரியா? விக்டோரியா மகாராணி, அதாவது இங்கிலாந்து மகாராணி இருக்காங்களே, அவங்க தான் விக்டோரியா மகாராணி. அப்போ இருந்தவங்க ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டில் ஜூன் இருபத்தி ஆறில், இந்த டேட் ஞாபகம் வைங்க, ஆயிரத்தி எண்ணூற்றி எம் அறுபத்தி ரெண்டு நாளே இந்தியாவில் உயர்நீதிமன்றம் தோற்றுவிக்கப்பட்ட மிக முக்கியமான வருடம் ஜூன் இருபத்தி ஆறு. எங்கெங்க? சென்னை மாகாணம், மும்பை மாகாணம், கொல்கத்தா மாகாணம். சரியா? கொல்கத்தா, இப்போ தான் கொல்கத்தா, கொல்கத்தா. அப்புறம் பாருங்க, உயர் நீதிமன்றங்கள் தோற்றுவிக்கப்பட்டன. இவற்றில் மெட்ராஸ் உயர்நீதிமன்ற வளாகம் உலகத்திலேயே லண்டனுக்கு அடுத்தபடியாக இரண்டாவது மிகப்பெரிய நீதித்துறை வளாகம். அதோடைய அந்த வளாகம் எவ்வளோ பெருசு இருக்குன்னா, இந்த இருக்கு பார்த்தீங்களா, அந்த படத்தில் காமிச்சிருக்காங்க பாருங்கள், இது ஃபுல்லாகவே அப்போ மிகப்பெரிய வளாகம். அவ்வளோ பெரிய வளாகம் தான் உலகத்திலே இரண்டாவது மிக பெருசு லண்டனுக்கு அடுத்தபடியாக. அப்போ எவ்வளோ அந்த காலத்தில் இப்போ எப்படி கட்டியிருக்காங்கன்னு பாருங்கள். அண்ட் டவுட் இருந்துச்சுன்னா தயவு செய்து கமெண்டில் தெரிவிங்க. ஓகேவா? நன்றி.